வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அத்தை, இந்த பிரசாதம்லாம் எடுத்துக்கிட்டு நான் போய் அண்ணியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்துரு. இருட்டி எடுத்து பஸ்ஸில் போகாத, ஆட்டோல போ.
சரி, வரேன். அண்ணி, பிரசாதம் எடுத்துக்கிட்டு உங்களை பார்க்க தான் கிளம்புனேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
வாடி கோகிலா, நோக்கு 100 ஆயுசு. இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டே இருந்தா, நீயே வந்துட்ட. காஃபி சாப்பிட்றியா?
ஆ, இருக்கட்டும் மாமி.
ஏன் அண்ணி, கமலி, கண்ணன், சரளா இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
அவங்க யாரையும் நான் கூட்டிட்டு வரல சீதா. இனிமே நான் இங்க உன் கூட தான் இருக்க போறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா சீதா, வர வர கமலியோட நடவடிக்கை ரொம்ப மோசமாயிட்டே போகுது. அவங்க அப்பா மாதிரியே அவளுக்கும் குணம் மாறிடுச்சு. என்னால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. அதான் சரளாட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்துக்காக பிரச்சனை பண்ணிட்டா சீதா.
இது என்ன இட்லியா? கல்லு மாதிரி இருக்கு. ஓங்கி அடிச்சா மண்டை உடற அளவுக்கு இப்படி கல்லு மாதிரியா செய்வாங்க?
அதை வச்சிருமா. இந்தா, இது சூடா சாஃப்டா இருக்கு, இதை சாப்பிட்டு பாருமா.
இது கொஞ்சம் பரவாயில்ல. இது எதுக்கு? ச்சே, கல்லு மாதிரி. வர வர நீங்க ரெண்டு பேரும் சமைக்கிறதே எனக்கு பிடிக்கல. எனக்கு ரொம்ப பசிக்குது. வேற என்ன இருக்கு?
தோசை ஊத்தி தரட்டுமா?
தோசையா? ஏன் தோசையை சாப்பிட்டு என்ன விக்கி சாக சொல்றியா? ஐஸ்கிரீம், ஃப்ரூட்ஸ் இப்படி எதுவும் இல்லையா?
இல்லையே.
வாங்கி வைக்கிறதுக்கு என்ன வசதி வந்த அப்புறமும் ஏன் இப்படி பஞ்ச விஷம் போடுற?
கமலி, நான் தான் வாங்க மறந்துட்டேன்.
அப்ப நான் என்னதான் சாப்பிடுறது?
கமலி, சாப்பாட்டு விஷயத்துல அடம்பிடிக்கிறது தப்பு.
ஆமாம் கமலி, நீ முன்ன மாதிரி இல்லை. எதுக்கு எடுத்தாலும் அடிக்கடி கோவப்படுற, தப்புமா.
எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்ல. நான் என்ன சின்ன குழந்தையா? நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறதுக்கு. நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கும் தெரியும். நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்தா போதும். வந்துட்டாங்க அட்வைஸ் பண்றது. ஸ்டூபிட்ஸ்.
சரளா, ஷூ.
இத பாரடி கோகிலா, அவ வயசு அப்படி அப்படித்தான் இருப்பா. அது மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்து வறுமையிலேயே வாழ்ந்தவோ நாலு பணத்தை பார்த்த உடனே அனுபவிக்கணும்னு நினைக்கிறா. சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிரு, எல்லாம் சரியா போயிடும். இந்த காலத்து பசங்க சாப்பிடுறதுல கூட நாகரீகம் பாக்குறாங்க.
ஏன் அண்ணி, கண்ணு எப்படி இருக்கா? அவனாவது ஒழுங்கா இருக்கானா?
கண்ணு ஒழுங்கா இருக்கான் சீதா. அதிகாரம் பண்ண வேண்டிய ஆம்பளை பையன் அடங்கி இருக்கான். அடங்கி இருக்க வேண்டிய கமலி வீட்டுல அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா. நாளைக்கே கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போக வேண்டியவ அங்கேயும் இதே மாதிரி நடந்துக்கிட்டான்னா அவ வாழ்க்கையே தப்பாயிடும். அது நினைச்சாதான் எனக்கு வேதனையா இருக்கு.
வாடி சரளா, உன்னாலேயும் அங்க இருக்க முடியலையா?
அக்கா, நீ அவசரப்பட்டுட்டு இங்க வந்துட்டியே, அதோட பிரச்சனை முடிஞ்சிருமா என்ன?
ஏண்டி, நீயாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
நான் அவளுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன் மாமி. சித்திங்கிற வார்த்தை போய் சரளான்னு மாறிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. இல்லைன்னா ரெண்டு ஆறா அரைஞ்சு அவளை திருத்தலாம்.
சீதா, கமலி நீ வளர்த்த பொண்ணு, நீ சொன்னா கண்டிப்பா கேப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, உங்களால் தான் அவளை திருத்த முடியும். ஆம்பளையா இருந்தா போனா போகட்டும்னு விட்டுடலாம். ஆனா இவ பொம்பளையா பிறந்துட்டாளே.
சரி, நான் காலையில வரேன்.
மாமா மாமா மாமா.
ஆ
அட போப்பா, இப்பெல்லாம் பார்க்க முடியாது.
சார் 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 சார், என் குழந்தை சார், 2 நிமிஷம் டைம் கொடுங்க சார்,
கோர்ட்டுக்கு போகணும், டைம் ஆச்சுப்பா.
2 நிமிஷம் தானப்பா, விடுப்பா.
ப்ளீஸ் சார்.
குழந்தைய ரொம்ப நேரம் கொஞ்சிக்கிட்டு இருக்காத, சீக்கிரம் புறப்படு.
சீக்கிரம் வாப்பா.
சார் கொஞ்ச நேரம். அழாதம்மா அழாதம்மா, அடடடடடா, அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது.
முருகானந்தம் போதும் வாப்பா, டைம் ஆச்சு.
ஆ இந்தாப்பா, பார்த்து பார்த்து பத்திரம். இதை வச்சுக்கோ ராஜா, குழந்தைய பத்திரமா கொண்டு போ.
அட வாப்பா வா,
சரி மாமா.
நான் வரேன், பத்திரம்.
டைம் ஆச்சு வாப்பா.
என்னம்மா இது? ராஜா எங்க போனானே தெரியல, குழந்தைய வேற தூக்கிட்டு போயிருக்கான்.
நீ ஏம்மா கவலைப்படுற? இப்பெல்லாம் அவன் தானே குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கான். எங்கேயாவது கடைக்கு கூட்டிட்டு போயிருப்பான்.
இல்லம்மா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். புதன்கிழமை ஆனா போதும், குழந்தைய வேற தூக்கிட்டு போயிடுறான்.
அம்மாடா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே பார்.
ராஜா, குழந்தைய எங்க தூக்கிட்டு போன?
பீச்சுக்கு தான்க்கா போனேன்.
ஏய், பொய் சொல்லாத. அது என்ன புதன்கிழமை ஆனா குழந்தைய பீச்சுக்கு தூக்கிட்டு போற?
அது ஒன்றும் இல்லைக்கா, புதன்கிழமை தான் பாட்டு பாடுற கும்பல் அங்கே வருவாங்க. எவ்வளோ நல்லா பாடுவாங்க தெரியுமா?
சரி, வர புதன்கிழமை நானும் உன் கூட வரேன், சரியா?
சரிக்கா.
வாங்க சம்பந்தி, உட்காருங்க.
பரவாயில்ல, ஒரு சமாச்சாரம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சொல்லுங்க?
கோர்ட்டில் தீர்ப்பாயிடுச்சு. 50,000 ரூபா அபராதம், 3 வருஷம் ஜெயில் தண்டனை.
இப்ப கண்கலங்கி என்ன பிரயோஜனம்? எல்லாம் விதி. மாப்பிள்ளை ஒரே ஒரு நிமிஷம் புத்தி தடுமாறாம இருந்திருந்தா இந்த மானக்கேடு வந்திருக்காது. என் பொண்ணு இப்படி வாழாவெட்டியா நின்று இருக்க மாட்டா. சம்பந்தி, இப்ப நீங்க கண்கலங்கிறது உங்க கௌரவத்துக்கு நல்லதில்லை.
மானமும் போயாச்சு, மரியாதையும் போயாச்சு. என்னோட ஒரே பிள்ளையும் ஜெயிலுக்கே போயிட்டான். இதுக்கு பிறகு என்ன மானம், என்ன மரியாதை? அவனை என் பொண்டாட்டி பெத்து போட்டதோடு சரி, நான் தான் வளர்த்தேன். ஒரே ஒரு பிள்ளையாச்சேன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தேன். அயோக்கியனா மாறிட்டான். இப்ப அவன் வாழ்க்கையே கெட்டு போய் நிற்கிறான். சம்மந்தி, நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டேன்றதுக்காக உங்க வீட்டில் இருக்கிற பையன்கிட்ட என் பேத்தியை கொடுத்து அனுப்பிச்சு என் மகன் முருகானந்தத்துக்கு புதன்கிழமைக்கு புதன்கிழமை தவறாம காட்டினீங்களே, இந்த உபகாரத்தை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் சம்மந்தி. என் மகன் முருகானந்தத்தை இந்த செயலில் இருந்து அடுத்த செயலுக்கு மாத்தினாலும் மாற்றுவாங்க போல் இருக்கு.
வாங்க, நம்ம போவோம்.
ஆனா நீ வீட்டுக்குள்ள இடம் கொடுத்தா அதிக பிரசங்க தானே பண்றியா?
வள்ளி, விடு அவனை. எதுக்கு இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? சின்ன பையன் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான். நீ ஏன்பா இப்படி பண்ண? நீ எதுக்கு ராஜா அங்க போன?
மாமா பாவம்மா, அவரை பார்க்கறதுக்காக தான் நான் குழந்தைய தூக்கிட்டு போனேன்.
உன்னை எப்படி ஜெயிலுக்குள்ள விட்டாங்க?
அண்ணாச்சின்னு பேர் சொன்னேன், உள்ள விட்டுட்டாங்க.
அக்கா, அங்க எங்க அப்பா பேரை சொல்லிட்டியா? சொல்லக்கூடாத இடத்துல எங்க அப்பா பேரை சொல்லி எங்க குடும்ப மானத்தை வாங்கிட்டு வந்துட்டியா?
வள்ளி, விடு அவனை. எதுக்கு இப்படி அடிக்கிற?
நீ சும்மா இருமா. யாரோட மூச்சு காத்து என் குழந்தை மேல படக்கூடாது இருந்தனோ அவங்க கிட்டே கூட்டிட்டு போயிருக்கான். நாளைக்கு அவங்க வந்து என் குழந்தை காரணமா வச்சு உறவு கொண்டாட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஏன்டா பெரிய விஷயத்துல தலையிடுற?
வள்ளி, ராஜா.
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
என்ன தாயி, சின்ன பையனை போய் இப்படி அடிச்சிட்டேன், என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணு ஆகலப்பா. இவன் என்ன பண்ணிருக்கா தெரியுமா? குழந்தை ஜெயிலுக்கு எடுத்துட்டு போய் அந்த ஆளை காமிச்சிட்டு வந்திருக்கான்ப்பா. இவனுக்கே இந்த அதிக பிரசங்கித்தனம்.
எனக்கு தெரியும் தாயி, இவர் கையில வேர்க்கடலை உருண்டை பார்த்த உடனே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது பீச்சில் வாங்கினதில்லை, ஜெயிலில் கொடுக்கறது.
அப்பா, அப்ப இவன் செஞ்சது சரியா?
சரின்னு யார் தாய் சொன்னா? இதை பார், உனக்கு எனக்கு இல்லாத பெருந்தன்மை, ஈவு இறக்கம் இந்த சின்னையாகிட்ட இருக்கு. இவர் செஞ்சது தப்பே இல்லை தாயி. ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விசுவாசமா நன்றி கடனாத செஞ்சிருக்காரு. இவர் என் மகன், இனிமே இவரை அடிக்காத.
அப்போ இந்த வீட்டுல என் வார்த்தைக்கு மதிப்பே இல்லையா?
யார் தாயி மதிப்பில்லைன்னு சொன்னது? உன் பிடிவாதம் தப்புன்னு சொல்றேன்
என் வேதனை யாருக்கும் பெருசா தெரியல, என் பிடிவாதம் தான் பெருசா தெரியுதுல்ல.
தாயி. கொஞ்சம் பொறுமையா ஆற அமர யோசிச்சு பாரு. எது வாதம் எது பிடிவாதம்னு உனக்கே தெரியும்.
என்னங்க, காலையில இருந்து ராஜாவை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். அவன் பெரிய மனுஷன் மாதிரி லெட்டர் எழுதி வச்சிருக்கான்.
லெட்டர் எழுதி வச்சிருக்காரா?
ஆமாங்க, இந்தாங்க, நீங்களே படிச்சு பாருங்க.
அன்பு ஐயாவுக்கு வணக்கம். என் அதிக பிரச்சனைத்தனத்தாலே வள்ளி அக்காவை கோபப்பட வச்சுட்டேன். அக்கா என்னை கை நீட்டி அடிச்சிட்டாங்க. அவங்க கையால் எனக்கு சோறு தான் போட்டிருக்காங்க. இப்படி என்னை அடித்ததில்லை. அவங்க மேலே தப்பில்லை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவங்க அனுமதி இல்லாமல் குழந்தைய தூக்கிக்கிட்டு போனது தப்பு தான். அதுக்காக அக்கா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். உங்கள் வீட்டில் நான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுக்கு விரும்பலை. என்னை மன்னிச்சிருங்க ஐயா. நீங்கள் பெத்த புள்ள மாதிரி நினச்சி எனக்கு சோறு போட்டு வளர்த்துருக்கீங்க. உங்களை விட்டு போனாலும் உங்களை நான் மறக்க மாட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் கடுமையாக உழைச்சி பெரிய ஆளாக வருவேன். அம்மா கிட்ட, வள்ளி அக்கா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டதா சொல்லுங்க. நான் போகிறேன், என்னை தேடாதீங்க. இப்படிக்க ராஜா. சின்னையாவுக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்காம போச்சு. லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டார். பெரிய மனுஷனா சின்னையா ஆயிட்டாரு.
அக்கா, நான் செஞ்ச தப்பு தான்க்கா, என்னை மன்னிச்சிருக்கா. அக்கா, இந்த வயசுல என்ன எங்க அப்பா அனாதை விட்டு செத்து போயிட்டாரு. பாப்பாவோட அப்பா இப்போ ஜெயில தானே இருக்காரு. அவர் எப்போ வருவாரு என்னன்னு தெரியாதுல்ல. ஒருவேளை பாப்பா அவரை பார்க்காம இருந்துட்டாருன்னா பாப்பாவுக்கு அப்பா யாருன்னு தெரியாதுல்ல. அதனால தான் தூக்கிட்டு போய் காமிச்சேன். இது தப்பாக்கா? இது தப்பா இருந்தா என்னை மன்னிச்சிருக்கா. நான் இனிமே இந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டேன்.
போடா வெளியே. நீ செஞ்ச காரியத்துக்கு காரணம் வேற சொல்லிட்டு இருக்கியா? உனக்கு மன்னிப்பே கிடையாது. சின்ன வயசுல நீ இந்த மாதிரி எல்லாம் செய்யறேன்னா நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் செய்வ? என் கண்ணு முன்னாடி நிக்காத, முதல்ல போ வெளியில.
வா சீதா, வா. வாங்க மாமி.
ஆட்டோ அனுப்பிட்டு வரேன். நீ
சரி சீதா.
மனம் தவித்திடும் மானே, இமை நீரும் கண்ணின் நீரென்றால் தினம் துடிப்பவன் நானே.
கமலி, சீதா மாமி வந்திருக்காங்க.
சீதாவா? அத்தை அடையார்ல இருந்து தானே வராங்க. என்னமோ அமெரிக்கால இருந்து வர மாதிரி எப்படி பதற?
வா சீதா.
வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
பார்த்தா தெரியல, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏம்மா வீட்டுக்கே வர்றதில்ல? இந்த அத்தையை சுத்தமா மறந்துட்டியா?
நீங்க இருக்க ஏரியாவுக்கு மனுஷன் வருவானா? முதல்ல என் காரை பார்க் பண்ண அந்த வீட்டுல இடம் இருக்கா?
பரவாயில்லையே, நல்லா பேச கத்துக்கிட்ட.
நீங்க கேட்டதுக்கு பதில் சொன்ன, இதுல என்ன தப்பு இருக்கு?
இப்படிதான் இப்படிதான் சீதா, எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறா. பெரியவங்க சின்னவங்கிற மரியாதையே இல்லாம பேசுறா.
கமலி, ஏம்மா இப்படி மாறிட்ட? முதல்ல நல்லா தானே இருந்த. அப்பா வேற உங்க கூட இல்லை, யாரும் இல்லாம தனியால உங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்தாங்க. இன்னும் மேல மேல நீ நல்லா படிக்கணும், ஒரு நல்ல இடத்துல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நாங்க எல்லாரும் எவ்வளோ கனவு கண்டுட்டு இருக்கோம் தெரியுமா? நீ என்னடான்னா பேச்சுக்கு பேச்சு எதிர்த்து பேசுற. நாளைக்கு புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கேயும் இதே மாதிரி பேசுனேன்னா அவங்க என்னை ஏத்துக்குவாங்களா? இது எல்லாத்தையும் ஒரு தடவை நினைச்சு பாரு.
பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சா? இல்ல ஏதாவது பாக்கி இருக்கா? இல்ல இன்னும் அட்வைஸ் ஏதாவது பாக்கி இருந்தா ஒரு 40 பக்கம் நோட் வாங்கி எழுதி கொடுத்துருங்க. இப்ப எனக்கு டைம் இல்ல, டைம் கிடைக்கும் போது படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கிறேன்.